உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இந்த பதிவு வந்து எதுக்காக போட்டேன்னா, இப்போ தான் ஒரு கொஞ்சம் வீட்டில் ஒரு சில வேலைகள் இருந்தது. ஸோ இன்னும் ஆஃபீஸ்க்கு இப்போ தான் கிளம்புறேன் நான். ஸோ இப்போ கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. சரி, 10 o'clock வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோன்ட்டு தான். ஸோ டென்டேட்டிவாக ஒரு 10:45 அந்த டயத்தில் நம்ம வந்து 10:30 to 10:45க்குள்ளே நம்ம வந்து உறுதியாக சந்திக்கலாம் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே. ஏன்னா நீங்கள் எல்லாருமே 10 o'clock வந்துடுவீங்கன்னு தெரியும். சரி, வந்துட்டு என்னடா லைவ் இல்லையேன்னு யாரும் நினைக்கக்கூடாதுன்றதுனால தான் உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி பதிவாக ஒரு நிமிஷத்துக்கு பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். ஸோ நம்ம வந்து 10:30 to 10:45 நான் உங்களோட கனெக்ட் பண்ணுறேன் அன்பார்ந்த நேயர்களே. ஸோ 10:30 to 10:45 நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். Okay, thank you.